வணக்கம், welcome to Thanjavur Samayal. Manathakkali keerai sambar எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதை செய்கிறதுக்கு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். கால் கப் பாசிப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு. இதை நல்லா கழுவிக்கலாம். இது கூட காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகாய், அஞ்சு பல் பூண்டு, கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நாலு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து இது கூட ஒரு மூணு கப் தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு கால் கப் தேங்காய், ரெண்டு வெங்காயம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து இதை துருவிட்டு தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது கூட மசிச்ச பாசிப்பருப்பு, அரைச்ச தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இது நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம இதில் கீரை சேர்க்கலாம். இப்போ கீரையை தண்டுலேருந்து எடுத்து இதை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்துக்கலாம். எடுத்து இதை வதக்கிக்கலாம். வதக்கிறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கீரை எடுத்திருக்கேன். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்காமலும் வைக்கலாம். வதக்காமல் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் குழம்புல சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் நல்லா வதக்கிட்டேன். நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதை குழம்புல சேர்த்திங்கன்னா கீரை கலர் மாறாமல் இருக்கும். வதக்காமல் சேர்த்திங்கன்னா வெந்த உடனே டக்குன்னு கலர் மாறிடும். இந்த மாதிரி வதக்கிட்டு சேர்க்கும்போது கீரையோட கலர் பச்சையாகவே இருக்கும். ஆனால் கீரை நல்லா வெந்துடும்.
இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொதித்த குழம்ப ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த குழம்புல நான் அந்த கீரையை சேர்க்குறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். குழம்பு நல்லா சூடாக இருக்குது, கீரையும் நல்லா சூடாக இருக்குது. உள்ளே சேர்த்து கலந்து விட்டு இதை நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா கீரை நல்லா வெந்துடும். இது மாதிரி வைக்கும்போது கலர் மாறாமல் இருக்கும். கீரையோட கலர் மாறாமல் கீரை நல்லா வெந்திருக்கும். இது இருக்கட்டும். இதை தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா எண்ணெயில் பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து இதை நல்லா வதக்கிட்டு இதை குழம்புல சேர்த்துடலாம். அவ்வளவுதான், சுவையான மணத்தக்காளி கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக செய்யலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கீரையோட கலர் மாறாமல் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.